சாமித்தோப்பு தலைமைப்பதி ஆலயத்தின் முகப்பு தோற்றம். பக்தர்களின் வருகை சற்று குறைவாக உள்ளது. இங்கே அவர்களுடைய கடைகள் உள்ளது, அதை பார்ப்போம். இங்கே ஆணி செருப்பு வைக்கப்பட்டுள்ளது. விவேகானந்தர் அணிந்தது போல் தெரிகிறது. அதை பற்றி கடை உரிமையாளரிடம் கேட்டு பார்ப்போம்.
இறக்க பார்க்கணுமா?
அகிலத்திரட்டு அம்மானை. ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, வண்டியா வாங்க.
இங்கே வித்தியாசமான பூஜை பொருட்கள் எல்லாம் இருக்குது.
ஆமாம்,
இதை பற்றி சொல்லலாமா?
சொல்லலாமா?
இது ஐயாவுடைய கொடையா?
ஐயாவுக்கு சேரில் வைக்கக்குள்ள கூட, ஐயாவை ஆசனத்தில் வெளியே அழைச்சிட்டு வரக்குள்ள கூட.
ஓ ஓ, அப்படி ரெண்டு மூணு இருக்கா?
ஆமாம், இது காவி மூலஸ்தானத்தில் உள்ள கொடை.
ஆ,
இதெல்லாம் அலங்கார கொடைகள்.
இது பச்சை கொடை
பச்சை கொடையெல்லாம் ஐயாவை அழைச்சி வாகனத்துகளுக்கு கொண்டு வர்றது.
ஓ, வாகனத்தில் கொண்டு வரதா?
ஆமாம்,
சரி. இது என்ன வித்தியாசமாக இருக்குது?
இது வந்து நம்ம மூலஸ்தானத்தில் வச்சு இதுக்கு மேலே நம்ம பட்டு போட்டு அதில் மாலை எல்லாம் போட்டு எடுத்து வழிபடுவது.
ஆ, ஓ ஓ, வழிபடக்கூடியது அலங்காரம்.
இதுதான் மூலம். ஆமாம், இது வந்து இருந்து சட்டம் எடுக்குது.
ஆ ஆ, சரி. சட்டமா?
ஆமாம், அதாவது அருள்வாக்கு சொல்லுறதுக்கு இதில் இருந்து சொல்லுவாங்க.
ஆ, இதில் எப்படி உட்கார முடியும்?
அதுக்கு ஆணி சேரு. அதாவது அந்த அருள் வரும்போது உட்காரலாம்.
உட்காரலாம். நம்ம சாதாரணமாக உட்கார முடியாது.
உட்காரலாம், முடியாது முடியாது.
ஓஹோ.
நம்ம இதை தூக்கி எடுத்து வைக்கணும்னாலே கையில் காலில் இழுக்கும், அவ்வளோ கூர்மையாக இருக்கும்.
ஓ, கையில் இழுக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
ஆ, கை வச்சு கை வச்சு வச்சு பார்க்கலாமா?
பார்க்கலாம் பார்க்கலாம். உத்தேசம் ஒரு 7 கிலோ ஆணி வரும் அதில்.
ஓ, 7 கிலோ ஆணி. அம்மா ஐயா, கையை வச்சாலே பயங்கர கஷ்டமாக இருக்குது.
ஆமாம், கிளம்பாமா சரி, கட்டையாட்டம் வராதும்மா.
ஆ,
கட்டைன்னா இந்த சைஸ் தான் வரும். இது வந்து 1200 ரூபா. அதே போல் சங்கு, மாத்திரைக்கோல்.
இது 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 இதுக்கு வேற என்ன?
இது வந்து மாத்திரைக்கோல். இது ஐயா தவம் இருக்க வரும்போது 2 முனிவர்கள் கூட வந்தாங்க, அவங்களுக்காக வேண்டி வைக்கப்பட்டது.
மாத்திரை கோலை. ஓ, முனிவர்கள் கூட வந்தாரா? ஓ, முனிவர்கள் இப்படி கையை சிவபெருமான் வச்சிருப்பாரு அது மாதிரியா?
இது முனிவர்களுக்குள்ளது. ஆமாம் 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 ஆமாம்.
ஆ ஆ, வலது பக்கத்தில் இப்படி இப்படி கை வைக்கிறது.
தவம் இருக்கும்போது வைக்கக்குள்ளது. ஐயாவுக்கு வலது பக்கத்தில் வரும். ஆமாம் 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 ஆமாம்.
ஆ, ஆ எது வெஞ்சாமரம்?
இது வெஞ்சாமரம்.
எது? ஓ இதா? ஓ அதான் வெஞ்சாமரமா?
வெஞ்சாமரம் ஐயாவுக்கு வீசுக்கு.
ஆ. ஓ வீசுறி மாதிரி.
ஆமாம், வீசுற. ஆமாம், ஐயாவுக்கு காற்று வீசுறதுக்குள்ளது.
இந்த ஓ காற்று வீசுது. ஆ அந்த அரண்மனையில எல்லாம் வீசிட்டு இருப்பாங்க, அதை மாதிரி
ஆமாம் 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 ஆமாம். அதாவது அரசரும் ஒரு வகையில் தெய்வம்தான்.
தெய்வம் தான் இல்லையா? ஆ ஆ ஆ ஆளப்பட்டவர் தான் இல்லையா?
ஆமாம், நம்மளை ஆளப்பட்டவர். அதே போல் ஐயாவும் ஆளப்பட்டவர் தான். ஆமாம்.
ஆ சரி. நம்ம
அதாவது ஒவ்வொரு பிறவிக்கும் ஒவ்வொரு மாற்றங்கள்.
மாற்றங்கள் உண்டு இல்லையா? ஒவ்வொரு காலங்களையும் ஒவ்வொரு மாற்றம்.
அதாவது தெய்வம், மன்னர், இப்போ அதே போல் அரசாட்சி செய்யப்பட்ட அரசர்கள், மக்களாட்சி, அதில் உள்ள தலைவர்கள் நம்ம தெய்வமாட்டு தான் வச்சு கும்பிடுவோம்.
ஆ மக்களாட்சி. இப்போ முன்னால் மன்னர் ஆட்சி அப்படிதான் இல்லையா?
ஆமாம் ஆமாம், அப்படிதான்.
தலைவர்களை தெய்வமாக முடியும். ஆ சரி. முன்னால் இருந்த மன்னர்கள் நம்ம மக்களை கொடுமைப்படுத்தினாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு தானே ஐயா வந்தார் இல்லையா?
அதாவது ஒவ்வொரு பிறவிலும் ஒவ்வொரு இது உண்டுல்ல ஐயா.
ஒவ்வொரு ஒவ்வொரு அவதாரம்.
ஆமாம்.
ஆ அவதாரங்கள் ஒவ்வொரு காலத்தையும் வந்துட்டு தான் இருக்கும்.
அதாவது ஒவ்வொரு காலத்துலேயும் மாறி தான் வரும்.
ஆ
அதாவது சீனி அள்ளி திங்கும்போது இந்த சீனி புளிக்குன்னு சொல்லப்பட்டதும் உண்டு.
ஓ அப்படி உண்டு இல்லையா?
அதே சமயத்தில் புளியை கரைக்கி வைக்கும்போது ஐயா இந்த புளி ஆகாது, இது இனிக்கும்னு சொல்லப்பட்டதும் உண்டு.
ஓ அப்படி உண்டு இல்லையா?
இனிக்கப்பட்ட புளியும் உண்டு, புளிக்கப்பட்ட சீனியும் உண்டு.
ஓ ஓ சரி சரி. அப்போ ஒவ்வொரு காலத்துலேயும் ஒவ்வொரு மாற்றங்கள் முன்னேற்றங்களாம்.
அதே போல் மக்கள்லேயும் நிறையா இது வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஆ சரி சரி.
அப்படி
ஆ சரி. வேற இது என்னது?
இது வந்து சிவாய்மாருக்குள்ள தொப்பி.
ஓ தொப்பி.
ஆமாம், ஐயாவுடைய வலது பக்கத்தில் பாதுகாவலர்களுக்குள்ளது.
ஐயாவுடைய பாதுகாவலர்களா? ஓ அவங்க வைக்கக்கூடியது.
ஆமாம் ஆமாம், அவங்களுக்குள்ள அதான் அவங்களுக்குள்ளதான்.
இது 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 அவங்களோட தான். இங்கே நீங்கள் எல்லாம் தயாரிப்பீங்களா?
ஆமாம், நம்ம கம்ப்ளீட்டாக தயாரிப்பு தான்.
ஓ இங்கே தயாரிக்கிறதா?
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ பூஜை பொருட்களும் உண்டா?
அதாவது ஒரு அய்யாவழி கோயிலில் என்ன இதெல்லாம் தேவையோ அது அத்தனையுமே.
எல்லாமே இங்கே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இங்கே இருக்கும் இல்லையா? அகில திரட்டு.
அகல திரட்டு, அறநூல், அதில் உள்ள துணை நூல்கள், அதில் உள்ள விரிவாக்கம், அப்படி எல்லாமே உண்டு.
ஓ ஆ ஆ எல்லாம் இருக்கும். ம் ம் சரி. இப்போ கோவிலுக்கு தேவையான பொருள் எல்லாமே இங்கே இருக்கும். ஆ ஆ ஆ இந்த இது என்ன சந்தன மாலையா?
எல்லாமே எல்லாமே கிடைக்கும். அது துளசி மாலை, உத்திராட்ச மாலை, பெரிய அலங்கார கொடைகள்.
துளசி மாலை, ருத்ராட்ச மாலை, துளசி மாலை, அலங்கார கொடையா?
ஆமாம், அந்த வெள்ளை காவி, அந்த கொடை, பட்டு கொடை, அது எல்லாமே நம்ம தயாரிப்பு உண்டு.
ஆ இது இதெல்லாமே நீங்கள் தயாரிக்கிறதானா?
வெளியிருந்து வரதும் உண்டு.
வெளியே வாங்க உண்டு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ சரி. இப்போ திருவிழா எப்போ தொடங்குது?
இன்றைக்கு மூணாவது திருவிழா.
ஓ இன்னைக்கு மூணாம் திருவிழா.
மூணாவது திருவிழா.
ஆ
அடுத்த வரப்பட்ட வெள்ளிக்கிழமை கலிவேட்டை, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 10ஆம் திருவிழா, திங்கக்கிழமை தேரோட்டம், அடுத்த திங்கக்கிழமை தேரோட்டம்.
ம் ஆ ஆ சரி. இங்கே என்னைக்கும் பணிவிடை உண்டு இல்லையா? தினம் உண்டா?
டெய்லியும் 3 நேரம் பணிவிட தினமும்.
தினம் உண்டு. தினம் அன்னதானம் உண்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் மாற்றம் இல்லை.
கிடையாது. அதெல்லாம் அந்த காலத்திலே உள்ளது.
உள்ளதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்குது. அந்த காலத்தில் இன்னும் வர நிறுத்தலை.
ஆமாம் ஆமாம்.
உங்கள் சின்ன அறிவில் இருக்குது.
நம்ம தாத்தா காலத்திலேருந்தே இருக்குது அத்தனையுமே.
ஓ அவங்க காலத்தில் இருக்குது. ஓ அப்போ உங்கள் அறிவுக்கு முன்னாலே இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
அதாவது பணிவிட செய்யது அது வேற ஒரு திறமைன்னு சொல்ல முடியாது.
ஆ ஆ தத்துவம் அது எல்லாரும் கை கொண்டு தான் ஆகணும் இல்லையா?
அது ஒரு தத்துவம். தத்துவம் எல்லாரும் அதுக்கு அடப்பட்டு தான் ஆகணும்.
அடப்பட்டு தான் ஆகணும் இல்லையா?
அடப்பட்டு தான் ஆகணும்.
ஆ சரி.
அந்த பாக்கியங்கள்லாம் எல்லாருக்கும் கிடைக்காது.
கிடைக்காது. அப்போ நீ உயர்ந்தது நான் உயர்ந்தது அப்படியெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ஆ எல்லாம் சமம், சமத்துவம் இல்லையா?
எல்லாரும் சமத்துவம் தான். ஆனால் பின்ன அது அதுக்குன்னு ஒவ்வொரு ஆட்களை வச்சுருக்கோம்.
ஆ
அதாவது உள்ள மூலஸ்தானத்தில் பணியோட பார்க்க ஒரு ஆள், அதுக்கு அடுத்தால வெளியே உள்ள பணியோட பார்க்க ஒரு ஆள், அதை வெளியே தர்மம் பண்ணுறதுக்கு ஒரு ஆள்.
ஆ ஆ ஆ எல்லாம் ஒவ்வொரு பொறுப்பு.
ஆமாம் ஆமாம்.
அந்தந்த ஆளுகளை தான் செய்யணும்.
அது அந்தந்த ஆள் தான் செய்ய முடியும்.
ஆ
நம்ம இப்போ 10,000 பேர் போனாலும் ஒரு ஆள் தான் தாலி கட்டும் கல்யாண வீட்டில்.
ஆ ஓ அப்படி. ஆ ஆ ஆ அதை மாதிரி.
என்ன விசேஷமா?
ஆ ஐயோ, என்ன மிட்டாய் இல்லையா?
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா,
எனக்கு மிட்டாய் இல்லையா பிறந்த நாளுக்கு?
இங்க வா, இங்க வா, இங்க வா. ஏய், இங்க வாமா, இங்க வா. உனக்கா தரேன். வச்சுக்க, வாங்கு வாங்கு, வச்சுக்க. சரி இருக்கட்டும். அவ பண்டம் வாங்குவா.
ஆ
சின்ன பிள்ளை இல்ல,
சரி சரி. இந்த இருக்கு என்ன பெரியவரே இது?
அது சுர கொடுக்க, அதாவது ஐயா வச்சு உபயோகப்படுத்தின பொருள்.
ஓ ஓ, சிறை கொடுக்கன்னா மற்ற காய்கறிக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க.
சுர கொடுக்க மாத்திரை கோல்.
சரி, அதுதானா?
அதே சுரக்காயை
விளைய வச்சதா? முற்ற வச்சு.
செடியிலேயே முத்தை போட்டு காய போட்டு பறிக்கணும்.
ஓ, பறிச்ச பழுத்த பிறகு திறந்து காயணும்.
பழுத்து காயணும், அதுலேயே இந்த கலருக்கு வரணும்.
ஓ, அப்படி வந்த பிறகு தோண்டி உள்ளரிக்க எடுத்துருவாங்க.
அதுக்கு பிறகு தான் பறிக்கிறது. ஆமாம், அப்போ தான் அந்த தோடு அந்த கனம் வரும்.
எடுத்துட்டு அப்படி அப்படி கனம் வரும் இல்லையா?
ஆமாம் ஆமாம். அது பெரம்பு உத்திராட்சம் எல்லாம் ஐயா வச்சு உபயோகப்படுத்தின பொருள்.
அப்போ வேற ஒன்று வச்சுருப்பாங்க இல்லை, திருவோடு, அது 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 வேறயா?
திருவோடு வந்து இப்போ கிடைக்காது, அது இப்போ இல்லாத பொருளாட்டம் ஆயிடுச்சு.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ இங்கே வரல.
இல்லை, அன்னப்பறவை போல், அன்னப்பறவை போல் அந்த இது அது அழிஞ்சிச்சு, இப்போ கிடைக்கல.
ஆ, அன்னப்பறவை மாதிரி அழிஞ்சு வருது. ஆ, கிடைக்கல இல்லையா?
அதில் டூப்ளிகேட் தான் ஆட்கள் வச்சுருக்கு.
ஓ, டூப்ளிகேட்டு, ஒரிஜினல் இல்லை.
இல்லை இல்லை, இப்போ
ம், அது நம்ம இடத்துல கிடையாது. அது மரத்தில் உள்ள காயா?
அதான் பனைமரம் மாதிரி வரும், பனைமரம் மாதிரி வரும்.
ஓ, பனை மரம்.
அதில் உள்ள காய் தான் அதை ரெண்டாக வெட்டி தான் எடுக்கிறது.
ஓ, அப்படி இல்லையா?
அது முன்னால் இங்கே சாமி தோப்பில் கூட நின்று இருக்குது, இப்போ இல்லை.
ஓ, இப்போ இல்லை. அதை கண்டிப்பாக கொண்டு வந்து வச்சே ஆகணும்.
அதாவது
ஒரு மரங்களும் அழிஞ்சு போகக்கூடாது.
அழியக்கூடாது தான், ஆனால் அது இயற்கை வந்து ஆண்டவனாட்டு செய்யும்போது அதை நம்ம மாற்றவே முடியாது.
ஆ, அழிச்சிட்டு பண்ண முடியாது இல்லையா?
ஆமாம்,
எல்லாம் ஆண்டவனை மேலே பழி போடக்கூடாது. நம்ம பனையை அழிச்சு அழிச்சு தீர்த்துட்டாங்க இல்லையா?
முயற்சி தான் ஐயா.
இனி ஆண்டவன் மேலே பழி போட முடியுமா?
அதாவது முயற்சி தான், அது முயற்சி தான்.
முயற்சி தான்.
ஆனாலும் சில காரியங்கள் வந்து அது வரமாட்டேங்குது.
அப்படிதான் இல்லையா? அந்த இருக்குது வாழெல்லாம்
இது எல்லாமே ஐயா காவல் தெய்வத்துக்கு உள்ளது.
கோயிலுக்கு உள்ளதானா? காவல் தெய்வம், காவல் தெய்வம்.
ஆயுதங்கள் அத்தனையுமே காவல் தெய்வத்துக்கு உள்ளது தான்.
இவருக்கு ஆயுதம் கிடையாது.
அதாவது 5 மணி வல்லவம் அண்ணா இருக்குல்ல, 5 மணி வல்லையம்.
ஆ, இது இதா 5 மணியா இதுக்கு பேர்?
ஆமாம், அதில் 5 மணி வரும்.
ஓ, இதுலையா?
ஆமாம்மா.
ஓ, தண்டான்னு சொல்லியது அதுதானா?
தண்டாங்கிறது அந்த இந்த மாத்திரை கொலை தான் தண்டான்னு சொல்லுவாங்க.
ஓ, அதான் தண்டான்.
ஆமாம் ஆமாம்.
ஆ, இனி அலங்கு தடி. அல அல ஓ, இது அலங்கா?
அலுங்கு தடிங்கிறது இதை சொல்லுவாங்க. ஆமாம், அதாவது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பேச்சு.
ஓ, இது இதில் மணியா? 1 2 3 4 5.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓ, இது 5 மணி. அலங்கு தடின்னா அதா
இதுதான் அலுங்கு தடியும் இதுதான்.
அலங்கு இதுதானா?
அதாவது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும்.
ஓ, சரி சரி.
இப்போ நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும்.
இது இது காவல் தெய்வத்துடையது, மாடர்ன் சாமி அப்படிதானே?
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ, சரி.
சிவாய் மாதிரி, சிவாய் மாதிரி உள்ளது.
ஓ, சிவாய். ஓ, இது அந்த இருக்கு ஒன்று.
அது பனங்கம்பில் உள்ளது.
இது பனங்கம்பா?
ஆமாம் ஆமாம்.
ஓ, பழைய காலத்து முறைப்படி வச்சிருக்கு.
பித்தளை பனங்கம்பு இரும்பு அப்படி பல இதில் வரும்.
ஆ, எல்லாம் கலந்து செய்திருக்கு. அதை பார்க்க அழகாக இருக்குது.
அதாவது ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு இது பிடிக்கும்.
ஆ ஆ, சரி. எப்படி முன்னால் இருந்ததுக்கு இப்போ இது பெருமையாக நல்லா போயிட்டுருக்கா?
வளர்ச்சி எவ்வளவோ வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி.
வளர்ச்சி தானே? ஆ,
முன்னால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கு கூட அதை பற்றி ஐயாவை பற்றி ரொம்ப தெரியாது.
தெரியாது. இப்போ ஓ ஓ, எல்லா இடம் வந்தாச்சா?
ஆனால் இப்போ பாம்பே, திருச்சி, சேலம், அது மலேசியா, சிங்கப்பூர், மலேசியாவில் கூட கோயில்கள் இருக்குது.
ஓ, அப்படியா? வெளிநாட்டில் இருக்கா? ஆ, அப்போ உலகம் மொத்தம் பரவியாச்சு ஐயாவுடைய நாமம்
ஆமாம் ஆமாம் ஆமாம். மலேசியாவுக்கு இங்கேருந்து எவ்வளோ பொருள்கள் அனுப்பி கொடுத்துருக்கோம், வாங்கிட்டு போகிறாங்க,
அனுப்பியிருக்கு. சரி, அங்கே இருந்து பக்தர்கள் இங்கே வரதுண்டா?
வராங்க, நிறைய வராங்க வராங்க வராங்க.
வராங்களா? வெள்ளைக்காரங்க வந்ததா தெரியுது, உண்டா?
வெள்ளைக்காரங்கன்னு சொல்ல முடியாது.
ஆ,
வெள்ளைக்காரங்களும் சில இவங்க நம்ம நாட்டுக்கு விசிட்டிங் வரும்போது நான் சாமி தோப்புலேருந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க.
வருவாங்க, வந்து ஆ ஆ சரி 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 சரி.
அது நிறைய பேர் வராங்க. அதே போல் பெரிய பெரிய அரசியல்வாதிகள் அவ்வளோருமே சாமி தோப்புக்கு வந்திருக்காங்க.
வந்திருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஏதோ ஒரு அரசியல் வந்ததில் சர்ச்சை கொஞ்சம் ஆச்சு.
அது
யாரும் அது ஞாபகம் இல்லை.
நம்ம ஸ்டாலினுக்கு மகனா மகன் அவர் வரும்போது தான் தலப்பா கட்டாமல் உள்ள போயிட்டாரு.
மகனா? மகனா? ஓ, அவர் வந்து ஓ தலைப்பா கட்டாம.
அதை இவங்க கவனிக்காம விட்டுட்டாங்க.
ஓ, அது சர்ச்சையாச்சு இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்
ஆ ஆ அது தெரியாமல் நடந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
அது எப்படியும் ஒன்று ரெண்டு வரத்தான் செய்யும்.
அதெல்லாம் அதெல்லாம் நம்ம பார்த்த புண்ணியம் இல்லை.
அதான் மரம் வளரும் போது செடி வளர்த்தான் செய்யும்.
ஓ, மரம் வரும்போது சின்ன களைகள் மரம் அதை மாதிரி.
ஆமாம் ஆமாம். கிளைகள் வரும், அதில் செடிகள் வரும், இணல் வரும்.
ஆ ஆ ஆ அதில் ஒன்று ரெண்டு களைகள் வந்து போகும்.
அதே போல் இதுவும் வந்து உண்மைதான்.
அதை வெளியே காரியம் ஆக்கண்டாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதெல்லாம் இயற்கை.
இயற்கை தான் இல்லையா? இப்போ நிறைய நல்லா நடந்திருக்கு இல்லையா?
ஆனால் நல்ல நல்ல காரியங்கள் நிறைய நடந்திருக்கு. ஆமாம் ஆமாம்.
சரி. இது கோயிலுடைய இடமா இந்த இடம் எல்லாம்?
இல்லை இல்லை இல்லை, தனியார் இடம் தான்.
தனியார் இடம், இடமே கிடையாது.
கோயிலுக்குன்னு இடமே கிடையாது.
ஆ இது ஒன்றும் இல்லை.
எந்த ஒரு இடமும் கோயிலுக்குன்னு இடமோ சொத்தோ எதுவுமே கிடையாது.
இது அரசு கண்ட்ரோல் பண்ணுதா தனியாரா?
இல்லை இல்லை இல்லை, தனியார், கம்ப்ளீட்டாக தனியார் தான்.
தனியாரா? அப்படியா?
ஆமாம் ஆமாம்
அப்போ மாவட்டத்துக்கு லீவே கொடுத்துருக்க. அப்போ தனியார் இருந்தால் அளவு பண்ணியிருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஏன்னா சின்ன அறிவிலே பேர் சாமி தோப்புன்னு சொல்ல மாட்டாங்க. அன்னை காலகம் தாமரை குளம்னு சொல்லுவாங்க.
தாமரை குளம்.
தாமரை குளம்.
அதாவது முன்னாடி இந்த இடத்துக்கு பேர் வந்து தாமரை குளம் தான்.
ஆ ரெண்டாவது தான் சாமி தோப்பா.
அதுக்கு பிறகு சாமி தோப்பாட்டு ஐயா வந்து இருந்த பிறகு சாமி தோப்பாட்டு மாறிடுச்சு.
ஓ, அப்படி இல்லையா? ஆ
அதுக்கு பிறகு அந்த ஊரை பிரிச்சுட்டாங்க.
ஓ ஓ அப்படி.
வடக்கு தாமரை குளம், தெற்கு தாமரை குளம்னு. இதுக்கு வடக்கும் தெற்கும் போயிடுச்சு.
ஆ
மத்தியில் உள்ளது பூவண்டந்தோப்பு, சாமி தோப்பு அப்படின்னு அப்படியே இருந்துட்டு அவ்வளோதான்.
சாமி தோப்புன்னா ஆயாச்சு. ஆ ஆ சரி சரி சரி. வேறு ஏதாவது முக்கியமான செய்திகள் இருக்கா மக்களுக்கு சொல்லக்கூடிய அளவில்?
மக்களுக்கு சொல்லக்கூடிய அளவுன்னா வரப்பட்ட மக்கள் வந்து இதை நம்பி வரப்பட்டவங்க கண்டிப்பாக அதில் பலன் அடைவாங்க.
ஆ பலன் நடக்குது இல்லையா?
ஆமாம், யார் வந்தாலும் சரி, ஒரு 2 தடவை 3 தடவை வந்த பிறகு ஐயா நீங்கள் கழிஞ்ச வாரம் வந்தீங்களான்னு கேட்டால் அவங்க என்ன, ஐயா நான் ஒரு கஷ்டத்தில் இருந்தேன், ஐயாவை வந்து கும்பிட்டு போன பிறகு எனக்கு எவ்வளவோ ஒரு முன்னேற்றம்.
ம் ஆ ஆ ஆ முன்னேற்றம். ஆ ஆ சரி.
ஆமாம், எங்கெங்கெல்லாம் போயிருக்கேன், எவ்வளவோ கோயில்களுக்கு போயிருக்கேன், ஆஸ்பத்திரி போயிருக்கேன், கரிமலை போயிருக்கேன், தீராத நோய்கள்லாம் தீர்ந்துருக்கு.
ஆ ம்
அதனால நாங்கள் இப்போ நம்பிக்கையாக வரோம்.
அப்ப நம்பினார் கெடுவதில்லை.
ஆனால் அது அதாவது நம்பினார் கெடுதல் என்னன்னா, நம்ம எத்தனையோ விஷயங்களை முட்டி முட்டி திரும்பி வருவோம்.
நான்கு மறை தீர்ப்பு. ஆ ஆ ஆ
ஆனால் ஐயா கிட்ட வந்து நம்பிக்கையாக பிடிச்சா அவங்களுக்கு எந்த ஒரு வகையிலையும் தோல்விங்கிறது வராது, ஜெயந்தான்.
ஆ ஆ முன்னேற்றம் தான். சரி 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 சரி.
ஆமாம், எந்த விஷயத்தை எடுத்தாலும் ஜெயந்தான்.
உங்களை சந்திச்சது மிக்க மகிழ்ச்சி.
ஐயா உண்டியா?
சரி, கேட்க கேட்க எல்லா செய்திகளும் அதிசயமாக தான் இருக்கு. ஆ? உலகமே அதிசயம் நிறந்த உலகமாக தான் இருக்கு இல்லையா?
அது சரி, அப்படிதான்.
ஆ சரி.
எவ்வளவோ இடங்கள்ல ஆரம்பிச்சாச்சு. இப்போ
எல்லாத்துலேயும் நான் இதை மாதிரி இப்போ தான் முதல் முதலாக பார்க்கேன். இது முன்னாலே இருக்கா?
பாம்பேயிலே 4 சேர் கொடுத்துருக்கேன் இங்கேருந்து.
அப்படியா? முன்னாலே இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆ இந்த செருப்பும் அந்த மாதிரி தானா?
அதெல்லாம் அந்த அருள்வாக்கு சொல்லும்போது நின்று அதில் நின்று சொல்லுது.
ஓ, இதில் நிற்பாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆ முன்னால் இந்த மாதிரி செருப்பு விவேகானந்தர் போட்டது மாதிரி பார்த்துருக்கேன். அதுக்கடுத்து இப்போ நேரில் பார்க்க.
சரி.
சரி.
இது ஒன்று அந்த ஞாம்சத்துக்கு வாங்கியும் வைப்பாங்க.
ஞாபகத்துக்கு.
அதாவது காலில் ஏதாவது வியாதி காரியங்கள், ஊனங்கள் வந்தால் எனக்கு குணமாகிறணும், ஐயாவுக்கு செருப்பு வாங்கி வச்சிடணும்னு வைக்கிறதும் உண்டு.
ஓ. ஓ, நேர்த்தி கடன். அப்படி உண்டு இல்லையா?
இதை போட்டு ஆடி கணக்கு சொல்றதும் உண்டு.
அப்படி உண்டு இல்லையா?
அப்படி ரெண்டு ஆமாம் ஆமாம்.
அப்படி ரெண்டு விஷயம். சரி சரி சரி. உங்கள் கடை பேர் சுதியா?
சுதி ஸ்டோர்.
சுதி ஸ்டோர். சரி.
இது 20 வருஷம் ஆச்சு.
ஓ, 20 வருஷம் ஆச்சு இல்லையா?
அப்படியே ஓட்டிட்டு இருக்கோம்.
சரி சரி சரி. வெற்றி உண்டாகட்டும்.
ஐயா, ஐயா.
ஓகே, மகிழ்ச்சி.